அப்பு, பவுடர் அடிச்சு தலையெல்லாம் சீவிட்டியா? காட்டு, கையில என்ன தடவி இருக்கியா? சீக்கிரம் வா, இன்னைக்கு அதான் நேரமா ஸ்கூல் போகணும்டா. அக்கா நீ போய் முதல்ல கிளம்புக்கா, நான் ரெடியா தான் இருக்கேன். சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம சீக்கிரம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிடலாம். ஆமாடா, கிச்சன்ல இருந்து நல்ல வாசனை அடிக்குதுல்ல. இன்னைக்கு சூப்பர் சாப்பாடு போல. ஆமா, சட்டி போட்டியா நீ? சட்டியா? ஏக்கா போக்கா, சட்டிலாம் நான் போட மாட்டேக்கா. அப்புறம் உச்சா பிள்ளுக்கு உச்சா வந்துச்சுன்னா சட்டியை கட்டிட்டு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. ஏய் என்னடா நீ, சட்டி எங்க இருக்கு தேடு, சட்டி போட்டுட்டு தான் வரணும் ஸ்கூலுக்கு. அக்கா வேணாக்கா வேணாக்கா, நான் இப்படியே டவுசர் மட்டும் போட்டுட்டு வரேன்க்கா. அப்போ அடி பின் எடுத்துருவேன். போக்கா, சட்டியெல்லாம் நான் போட மாட்டேன், டவுசர் மட்டும் தான் போட்டுட்டு வருவேன். சட்டி போட மாட்டேன் நான் சொல்றேன். நீ ஸ்கூலுக்கு வாடி, உன் ஃப்ரெண்டு கன்சிக்கு முன்னாடி உன் டவுசரை கழட்டி விட்டாடுறேன். என்னக்கா நீ போக்கா, கொஞ்சமாத்த நிம்மதியா தூங்க விடுதுங்களா பாரு. ஏய் அந்த பக்கம் போய் அடிச்சுக்கோங்க. அப்போ வாடா போலாம். அலங்கத்துல ரெண்டு பேரும் எங்க கிளம்பி நிக்கிறீங்க? ஸ்கூலுக்கு போறோம். போங்க போங்க, எங்கேயாவது போய் தொலைங்க. நீங்க வீட்ல இருந்தாலே தொந்தரவு தான். சரி, இந்த அந்த செல்ஃபு மேல என்னோட செல்ல இருக்கு பாரு, எடுத்து கொடுத்துட்டு போ. எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்க போறோம். வேணும்னா எழுந்து நீயே எடுத்துக்கோ. வாடா அப்பு, அப்பா தான் அம்மா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, வா போலாம். என்னது, உங்க அப்பா என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? என்னடி சொல்ற? ஆமா, எங்க அப்பா இனிமே உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நாங்க இனி இந்த ரூம் பக்கமே வரமாட்டோம். அப்ப போலாமா? போலாம்க்கா. பாத்தி அந்த மனுஷனுக்கு கொழுப்ப. நேத்து இந்த மாதிரிதான் ஆன்லைன்ல பொண்டாட்டி ஆர்டர் பண்ணிருக்கான்னு எவளையும் ஒருத்திய கூப்பிட்டு வந்து வீட்ல விட்டாரு. இன்னைக்கு என்னன்னா என் பிள்ளைங்களை என்கிட்டயே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எதனால அப்படி எல்லாம் அவர் பண்றாருன்னு தெரியலையே. என்னமோ உலகமாக நடிகை மாதிரி நடிச்சாரு. வசந்தி இனிமே உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன்டி, நீ பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னாரு. நடக்கிறது எதுவுமே சரியில்லையே. யோ ராமே, ராமசாமி குட்டி எல்லாமே எடுத்துக்கிட்டீங்களா? ரெண்டு பேரும் சமத்தா ஸ்கூலுக்கு போயிட்டு சமத்தா வரணும், சரியா?
ஓகே ஆண்டி. அக்கா என்னக்கா, அப்பா அம்மான்னு சொல்ல சொல்லியிருக்காரு, ஆண்டின்னு சொல்லக்கூடாது.
பரவாயில்ல குட்டி, உங்க ரெண்டு பேருக்கும் என்னைய எப்படி கூப்பிட விருப்பமோ அப்படியே கூப்பிடுங்க, சரியா?
சரிம்மா.
அப்புறம் லஞ்ச் எல்லாம் கரெக்டாக சாப்பிடணும், சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? அப்புறம் சாப்பிடும்போது கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கணும். ஸ்நாக்ஸ் இருக்கு, ஸ்நாக்ஸும் பசங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கணும், ஓகேவா? ரெண்டு பேரும் தனியாக சாப்பிட்டுப்பீங்களா, இல்ல மதியத்துக்கு நான் வந்து ஊட்டி விடட்டுமா?
அம்மா நீங்க ஊட்டி விட வருவீங்களா?
ஏன்டா அப்படி கேக்குற? வரணும்னா சொல்லு, வந்து ஊட்டி விடுறேன்.
இல்லம்மா, ஸ்கூல்ல எல்லா பிள்ளைங்களுக்கும் அவங்க அம்மாலாம் வந்து ஊட்டி விடுவாங்க. எங்க ரெண்டு பேருக்கும் இதுவரை யாருமே வந்து ஊட்டி விட்டதே கிடையாது. நாங்களா தனியா தான் சாப்பிட்டுக்குவோம். அது மாதிரி ஸ்நாக்ஸும் நாங்க எடுத்துட்டு போனதே இல்லை. ஆச்சி எதுவும் பண்டம் இருந்தா கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு போவோம், அவ்வளவுதான்.
டி, அம்மாவை ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது என்ன? எப்பவும் போல நீங்க ரெண்டு பேரும் சமத்தா சாப்பிட்டுக்கோங்க, சரியா? வாங்க கிளம்பலாம்.
அம்மா வரம்மா, வீட்டுல பத்திரமா இருங்க.
எங்க வரும்போது நான் ஒரு மளிகை லிஸ்ட் தரேன். வீட்டில் மளிகை ஜாமான் எதுவுமே இல்லை, வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
குடு ஷைலு.
யோ ராமசாமி, என்னையா நடக்குதுங்க? என்ன நடக்குது? கட்டின பொண்டாட்டி குத்துக்கல் மாதிரி வீட்ல நான் இருக்க, நீ என்னன்னா இவள வச்சு குடும்பம் நடத்துறியா?
குட்டி, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க போலாம்.
அம்மா பாய். பாத்து போடா செல்லம், உங்க அப்பனுக்கு இன்னைக்கு இருக்கு. உன்கிட்ட யார் பாய் சொன்னது? நான் எங்களோட புது அம்மா கிட்ட சொன்னோம். ஷைலு அம்மா.
என்ன செல்லம்?
பாய்மா.
சரிப்பா.
எல்லாத்துக்கும் இவதான் காரணம். ஏய்
அக்கா. என்னக்கா?
அக்காவா? யாரு யாரு காக்கா? நான் உனக்கு அக்காவா? 10 மாசம் சுமந்து பெத்த என் பிள்ளைங்க நேத்து வந்தவண்ணி ஒன்னு அம்மானு கூப்பிடுதுங்க. என்னடி மாய மந்திரம் பண்ண? என் பிள்ளைங்க மொத்தமா மாறிடுச்சு, என்கிட்ட பேச கூட மாட்டேங்குது.
சதி, அவங்க மேல இருந்து கையை எடு.
என்னையா இங்க தொட்டா அங்க ஷாக் அடிக்குதா? அந்த அளவுக்கு என்னையா உரிமை இருக்கு இவளுக்கு? ஏய்யா, அப்ப இவ்ளோ நாளா வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு இவ கூட தான் குடும்பம் நடத்துனியா? என்னமோ பெரிய நல்லவ மாதிரி அன்னைக்கு என்ன சந்தேகப்பட்ட? இப்ப நீ என்ன காரியம் பண்ணிருக்க?
வாய மூடு. நான் என்ன ஒன்ன மாதிரியா? இங்க பாரு வசந்தி, உனக்கு நாள் முழுக்க செல்லு பார்க்கவும் ரீல்ஸ் போடவும் தான் நேரம் இருக்கு. என் பிள்ளைங்களையோ என்னையோ என் குடும்பத்தையோ பாத்துக்க உனக்கு ஒரு நாளும் நேரம் இல்ல. என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன? நல்லா யோசிச்சு பாரு. எதுவும் என் பிள்ளைங்களோ நானும் உன்கிட்ட வந்து கேட்டா நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, இந்த வீட்டுல எப்ப பாரு தொல்லைதான்னு ஏதாவது ஒண்ணு புலம்பிக்கிட்டே இருந்திருப்பல்ல. இப்ப நான் என் பிள்ளைங்க சைலஜா நாங்களா சந்தோஷமா இருக்கோம். குடும்பம் நடத்துறதுன்னா எப்படின்னு இந்த பொண்ணை பார்த்து கத்துக்கோ. உன்கிட்ட பேச எனக்கு பிடிக்கல. இது என்ன சொன்ன? என்கிட்ட பேசாத நீ தானடி சொன்ன. உனக்கு நேர நேரத்துக்கு சோறு கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு உன் ஏசி ரூம்லயே நீ இருந்துக்கோ, புரியுதா? ஷைலு, நீங்க உள்ள போங்க. அவ நான் போன பிறகு எதுவும் பிரச்சனை பண்ணா இழுத்து வெளியே விட்டுடுங்க. வாங்க பிள்ளைங்கள போலாம். பிள்ளைங்களுக்கு நேர நேரத்துக்கு பசி எரிஞ்சு சோறு பட துப்பு இல்ல. அம்மாவா இவ அம்மா.
அக்கா, கரெக்ட் டைமுக்கு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு மாமா சொல்லியிருக்காரு. மணி 9 ஆயிடுச்சு, சாப்பிட வரீங்களா?
ஏய், அவர் என் புருஷடி, என்னைய தொட்டு தாலி கட்டினவரு. அவரை ஏன் கண்ணு முன்னாடியே மாமான்னு கூப்பிடுற?
இங்க பார், நான் கெட்டவதான் இல்லைன்னு சொல்லல. என் புருஷனை கவனிக்காம என் பிள்ளைங்களை கவனிக்காம காசு பணம் தான் முக்கியம்னு நான் இருக்கிறவதான். அதுக்காக என் வாழ்க்கைய பங்கு போட நீ வந்திருப்ப, நீ பண்றதெல்லாம் நான் வேடிக்கை பார்த்துட்டு நிக்கணுமா? அக்கா, எதுக்கு நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? உங்களுக்கு தேவையானது காசு பணம், அது என்கிட்ட நிறைய இருக்குக்கா. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ கேளுங்க, நான் கொடுக்க தயாரா இருக்கேன். ஆனா இனி நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன். என்ன புரியுதா?
என்னடி சொல்ற? எவ்வளவு பணம் வேணும்னாலும் கொடுப்பியா?
ஆமாக்கா, உங்களுக்கு எவ்வளவு வேணும்னாலும் கேளுங்க, கொடுக்க தயாரா இருக்கேன். உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன். குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், மத்ததை நீங்க பாத்துக்கோங்க. ஓகேவா?
Double okay. சரி சரி, நான் பேசுறதெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்காதே. சீக்கிரம் போய் அக்காவுக்கு சமையல் ரெடி பண்ணு. வசந்தி, உன் புருஷனையும் பிள்ளைங்களையும் நம்பி ஒன்னும் ஆக போறது கிடையாது. இவ என்னன்னா எவ்வளவு பணம் வேணாலும் கேளு தாரம்னு சொல்றா. இவகிட்ட இருந்து பணம் வாங்குற வரையும் வாங்கிக்கிட்டு பரவு துரத்தி விட்டுறலாம். என்ன இப்ப புருஷனை தானே பங்கு போட்டுக்கிறா? அந்தந்த ஊர்லயே புருஷன் பொண்டாட்டிக்கு தெரியாமையே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன் புருஷன் அந்த மாதிரியெல்லாம் இல்லல்ல. நான் சரியில்லைன்னு தானே அவரு இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்பட்டிருக்காரு.
அப்ப ஒரு தவறும் கிடையாது. பரவாயில்ல பரவாயில்ல, இருந்துட்டு போனா போற. ஒரே வீட்டுல ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தினா என்ன தப்பு? நமக்கு தேவை பணம், அது இருந்தா போதும் நமக்கு. இத்தனை வருஷமா ராமு கூட வாழ்ந்துதான் ரெண்டு குழந்தைய பெத்தாச்சு. இனிமே என்ன இருக்கு நமக்கு? என் புருஷன் என்ன எனக்கு தெரியாமல வப்பாட்டி வச்சிருக்காரு? இப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சு தைரியமா ஒருத்திய கொண்டு வந்து வீட்டுல வச்சு குடும்பம் நடத்த ஒரு தனி கெத்தே வேணும். பரவாயில்ல ராமு. எனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்றதுக்காக எவ்வளோ செய்யறேன்.
என்னப்பா வாழைத்தோப்புக்கா போயிட்டு வந்த? இல்லப்பா, பக்கத்துல தைய கடைக்கு வரைக்கும் போயிட்டு இருந்தேன். ராசாத்தி சாக்கெட் ஏதோ தைக்க கொடுத்துருந்தாலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா. அதான். ஏன்பா வாழைத்தோப்புல எதுவும் வேலை இருக்கா? என்ன சாமி, அப்ப வாழைத்தோப்பு பக்கமே நீ போகலையா? நேற்று சாயங்காலம் லேசாதான் காத்தடிச்சது. அதுக்கு என்னன்னா 4-5 மரம் சாஞ்சு கிடக்கு, எல்லாம் பூ வச்ச மரையா. என்னப்பா சொல்றீங்க, 4-5 மரமா? அடடா, போகாம விட்டுப்புட்ட பாத்தீங்களா? சரிப்பா, சாயங்காலம் நான் ஆளுல போய் பார்க்க சொல்றேன். ஆளுவ போனாங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் அடியோட வெட்டி சாச்சி விடுவாங்க. அதுல ஒரு 2-3 மரம் முட்டு கொடுத்து வச்சா நல்லா பொழைச்சிக்கும். நீ போயா.
உங்க மயனுக்கு அதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்க போகுது? பொண்டாட்டிக்கு புடவை துவைக்கவும் ஜாக்கெட் துவைக்கவும் பாவாடை கட்டி விடவும் தான் நேரம் இருக்கும். அப்பெல்லாம் என் மவன் வேலை வேலைன்னு எப்ப பாரு வேலையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். வீட்டுக்கு வர்றதே பெரிய அதிசயம் ஆச்சரியமா இருக்கும். இப்பெல்லாம் படியை தாண்ட விட மாட்டேங்கிறா அவ பொண்டாட்டி.
ஏண்டி அதுக்குன்னு ஒரு மனுஷன் வேலை வேலைன்னு வேலையை பார்த்தா வீட்டுல இருக்கிற புள்ள குட்டியெல்லாம் யாரு பாக்குறதா?
என்ன எப்பவுமா போய் பார்க்க சொல்றேன்? நான் நேற்று காத்தடிச்சுதேன். சரி, இந்த வாழை மரமே சாஞ்சிடுச்சு, மாங்காலம் பூவும் மிஞ்சமா இருந்தது, இருக்கா இல்ல எல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சா? யாரு பார்த்தா?
அதுக்காக இந்த புள்ள போய் அங்க மாமரத்துல நின்னா மாங்காய் பிஞ்சுலாம் கொட்டாம எல்லாம் அப்படியே இருக்குமா? இல்ல வர மழை காத்து தான் நின்னு போயிடுமா? நடக்கிறது தான் நடக்கும். தானா நடக்கிறதுக்கு அடுத்த ஆளை குத்தம் சொன்னா என்னடி அர்த்தம் இது?
நீ அதோட உன் வாயை மூடும். ஐயா ராசு, உன் தங்கச்சி அடுத்த வாரம் பால் காய்ச்சறாள்ல, இப்ப குலதெய்வம் கோயிலுக்கு போய் கெடா புசு வச்சிடலாமா?
திடீர்னு எதுக்குமா குலதெய்வம் கோயிலுக்குலாம்?
அது ஒண்ணும் இல்லையா, மருமையனும் மொத மொத பிசினஸ் ஆரம்பிக்க போறாரு. அப்புறம் தங்கச்சியும் புது வீட்டுக்கு போறா. அத சரி நாமளும் ஆடி மாசம் குலதெய்வம் கோயிலுக்கு போகவே இல்லை பாத்தீங்களா? சரி இந்த வாட்டி போய் பூஜை வச்சிடலாம்னு சொல்லிட்டுதேன்.
சரிம்மா, அப்ப உங்க விருப்பப்படியே செஞ்சிடலாம். என்னைக்கு போலாம்னு சொல்லுங்க.
வர ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளா தான் இருக்கு, அன்னைக்கு போகலாம்னு பாக்குறேன்.
ஞாயிற்றுக்கிழமை தானே? சரி சரி, அப்ப நாம மட்டும் போகாம அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டா அப்படியே ஒரு வண்டி எடுத்துட்டு போய் குடும்பமா கோயில்ல பூசை பண்ண மாதிரி இருக்கும். நீ சொல்றதும் சரிதான். 4-5 குடும்பத்துக்கு ஒரே குலதெய்வம் தானே, அப்படியே ஒன்னா போனா படையில போட்ட மாதிரி இல்ல இருக்கும்.
அட நீ ஒரு ஆளு. ஐயா, எத்தனை குடும்பத்தை கூப்பிட்டுக்கிட்டு எம்பிட்டு செலவு பண்ணிக்கிட்டு போறது? நல்லா வாணா, ஒரு வண்டியை பிடிச்சி நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும் போயிட்டு வரலாம். அவ அவளுக்கு வேணா சொல்லலாம், வரணும்னா அவ்வளவு தானா வரட்டும்.
ஏமா இருக்கட்டும், என்னம்மா இப்ப?
எப்பாடி ஓசில வரணும்னா எல்லாரும் ஒய்யாரமா ஏறி உட்காந்துக்கிட்டு வருவாளுவையா. அந்தா 4-5 குடும்பத்தை கூப்பிட்டுட்டு போகணும்னா குறைஞ்சது 20,000மாவது எடுத்து வைக்கணும். அவ்வளோ செலவு பண்ணி எதுக்கு அவ்வளோ கூப்பிட்டுட்டு போகணும்?
அதானே பார்த்தேன், ஏன் பொண்டாட்டியாவது செலவு பண்றதாவது காசு சேர்த்து சேர்த்து சொல்ல வரையில படுக்கையில தானே வச்சுக்கிட்டு போப்பாரு நீ.
ஆமா ஆமா, சொல்லக்கரையில நான் சேர்க்கிற காசெல்லாம் வச்சு கொட்டி தான் என்னைய புதைப்ப பாரு.
பாருடி பாருடி, எனக்கு முன்னாடி நீ சேர்த்துலன்னா நெத்தில ஒத்த ரூபா கூட வைக்க மாட்டேன் உனக்கு. அப்படியே அம்போடு தான் உன்னை கொண்டு போய் குழியில வைப்பேன் பாரு.
இங்க உன் பொண்டாட்டிக்காரி அவளை கூப்பிடு. அவ கூட்டுக்காரி அவள்கிட்டலாம் சொன்னா போய் சொல்லிட்டு வருவா. அடியே ஏ ராசாத்தி, பாரு, ஒரு பெரிய மனுஷி கூப்பிடுறாளேன்னு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா பத்தியா அவளுக்கு? இப்படித்தான்ப்பா, எப்பவும் இப்படித்தான், கூப்பிட்டா காதுலே வாங்குறது கிடையாது.
துணி துவைக்கிறப்பல இருக்குமா, அதான் தனி சத்தத்துல காதுல விழல. ராசாத்தி.
ஆ சொல்லுங்க மாமா.
இப்ப நீ கூப்பிட்டது மட்டும் உன் பொண்டாட்டிக்கு காதுல அப்படியே வந்து விழுந்துடுச்சாக்கும். எல்லாம் இருமாப்பு, வேற என்ன? எதுக்கு இவ கூப்பிட்டு நம்ம போகணுங்கிற இருமாப்புதே. என்ன நீங்க கூப்பிட்டீங்க, அப்பதான் தண்ணியை நிப்பாட்டினேன். அப்புறம் மாமா கூப்பிட்டாரு, சரின்னு உடனே எழுந்து வாரேன். உருட்டாதடி உருட்டாத, உன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் உருட்டாத. இந்தாடி என் மாமா வீடு பால் காய்ச்சறல்ல, நம்மள குடும்பமா சேர்ந்து குலதெய்வத்து கோயிலுக்கு போய் கடா பூசை வைக்கலாம் என்ன? ஆடி மாசம் முழுக்க வாங்க போலாம் வாங்க போலாம்னு நான் கூப்பிட்டேன். அப்பெல்லாம் ஒரு ஆளும் வாயை திறக்கல. இப்ப அவ அவளுக்கு வேணும்னதும் கிளம்புறீங்க போல இருக்கு. நான் போய் எங்கேயும் பொங்க வச்சு சாமியை கும்பிட்டுட்டா என் குடும்பம் விளங்கிடும்ல, அதுதான் உங்களுக்கு பொறுக்காதே. இப்போ மவ குடும்பம் நல்லா இருக்கணும்னு கெடா பூசை இருக்கட்டும் இருக்கட்டும். பாத்தியா பாரியா, அப்ப நீ நல்லா இருக்க கூடாது, அவ மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவளா நானு? ஐயா உன் பொண்டாட்டிக்கு இப்படி எல்லாம் என் மவளுக்காக செய்ய விருப்பம் இல்லாமனா நேரா சொல்ல சொல்லிடு. இப்படி குத்தி காட்டியெல்லாம் பேச வேணாம். நான் என் மவ மருமவ மட்டும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம், நீங்களாம் வர வேண்டாம். உங்க குடும்பத்துக்கு எதுவும் வேணும்னா நீங்க போய் செஞ்சுக்கோங்க. ஐயோ இப்ப எனக்கு செய்ய பிடிக்கலம்னு நான் சொன்னேன். நான் கூப்பிட்டப்ப யாரும் வரலையேன்னு தான் நான் கேட்டேன், வேற ஒண்ணும் கிடையாது. சரி என்னைக்கு போறோம்னு சொல்லுங்க, எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க? எப்ப நான் எதுவும் பேசினா அப்புறம் அது அவளுக்கு ஆகாததான் போகும், நீயே சொல்லு.
ஏம்மா அடுத்த வாரம் பால் காய்ச்சறது, சரி அதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல நாளா பார்த்து போய் கடா வைக்க பூசை வைக்கலாம்னு சொன்னா இவன். தம்பி தான் போறது போறோம், போகையிலேயே நாலஞ்சு குடும்பமா சேர்ந்து போய் படையலா போட்டுடலாம்னு சொன்னாப்ல. அதான் நீ அப்படியே அக்கம் பக்கத்து குலதெய்வக்காரங்களுக்கிட்ட எல்லாம் சொல்லிட, எல்லாரும் ஒன்னா போயிட்டு வந்துடலாம்.
சரி மாமா சரி சொல்லிடுறேன். அப்ப என்னைக்கு போறது?
ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளா.
ஏன் என்னைக்கு எப்பன்னு கேட்டுட்டு தான் போய் சொல்லுவியா? எனக்கு நேரம் இருக்கான்னு பார்க்கணும்ல. எனக்கு நேரம் இருக்கு இல்ல, அதனால எனக்கு என்ன டீ? அப்ப எல்லாருக்கிட்டையும் போய் நீங்களே சொல்ல வேண்டியதானே, என்னைய ஒரு ஆளா எதுக்கு கூப்பிடுறீங்க? இதுக்கு தான் நீங்க கூப்பிட்டா என்னன்னு கூட எட்டி பார்க்க மாட்டேங்கிறேன் நானு. பாத்தியா பேசிக்கிட்டு இருக்கல அப்படியே போறா பாரு.
சரிம்மா அவ சொல்லுவா விடுமா. மற்றபடி கோயிலுக்கு போறதுக்கு என்னென்ன வாங்கணும் என்னென்ன செய்யணும்னு எல்லாத்தையும் சொல்லு சரியா?
ம் சரிப்பா சரிப்பா. எல்லாம் ரெண்டு ரெண்டா வாங்கணும் நமக்கு, அப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு.
ஏமா இவ்வளோ நாள் தான் மாப்பிள்ளை எதுவும் வேலைக்கு போகாத இருந்தாரு, இப்பதான் மச்சான் சொந்தமா பிசினஸ் ஆரம்பிச்சிட்டார்ல, இப்பவும் எதுக்குமா நாமளே செய்யணும் உங்களுக்கு?
ஏயா சொந்த தங்கச்சிக்கு செய்யவே கணக்கு பாக்குறியா? மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு செலவாயிட போகுது? என்னையா சாமி மொத மொத குலதெய்வ பூசை பண்ண போறோம், இதுக்கே கணக்கு பாக்குற? அப்ப பால் காய்ச்சிக்கு உங்க மச்சான் காரு கட்டாரு, என்ன எடுத்து தர போறியா இல்லையா?
ஏம்மா அவர் சும்மா நேற்று ஏதோ குடிச்சிட்டு பேசினாரு, அதை நீ பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு என்னம்மா? மச்சானே மறந்துட்டாலும் நீ மறக்க மாட்டே பிள்ளைய. அது எப்படி மறப்பா? கார் வாங்கினா நல்ல டூர் போலாம்னு இவ தானே முதல்ல நிக்கிறது முத ஆளா.
ஏய்யா உன் மச்சான் சும்மா தான் சொல்லல, நெசமா தான் கேட்டாரு. தங்கச்சி வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு சொல்லிப்புட்டேன் சொல்லிப்புட்டேன். ஐயோ ஞாயிற்றுக்கிழமை வேற தலைக்கு ஊத்திக்கணும் நாம வேற. ஆமா ஞாயிற்றுக்கிழமை இல்லாத வேற எதுவும் முன்னாடி நாள்ல போயிட்டு வர முடியாதா? பாத்தியாப்பா பாத்தியாப்பா, முத நல்ல காரியம் நடக்குது, அதுக்கே தடுக்கலா வந்து சொல்றா பாரு. இவளுக்கு என் மவ நல்லா இருக்கணும்னு எண்ணமே கிடையாது.
ஆமா அன்னைக்கு வேற எங்கேயும் போகணுமா?
சரி கடல் மேல பாரத்தை போட்டுரும், என்ன நடக்குதோ நடக்கட்டும் பாத்துக்கலாம். இல்ல மாமா சும்மாதான், வேற எதுக்கா இருக்கும்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம அக்கடான எல்லாரையும் பட்டினி போட்டுக்கிட்டு இந்த டிவியை வாயை பார்த்துக்கிட்டு உட்காந்து கிடப்பா. அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போனா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு செய்யணும்ல இவ. அங்க வந்து எங்க செய்ய போறா? அப்படியே மினுக்கிக்கிட்டு தான் தெரியவா. ஆமா நான் அப்படியே மினுக்கிக்கிட்டு தெரியறேன், நீங்க தான் இப்ப எல்லாத்தையும் எடுத்து செய்யறீங்க பாருங்க.
சாமியே ஆரம்பிச்சுட்டாங்க ரெண்டு பேரும். இடத்த விட்டு நாம கிளம்புறது தான் நல்லது. எப்பா வாங்க நாமளே போய் அந்த வாழைத்தோப்புல வாழை மரத்தெல்லாம் என்னன்ட்டு பார்த்துட்டு வரலாம். வாயா வாயா முதல்ல வா.
என்ன ஒரு பொறாம பொச்சரிப்பு, என் மவ பணக்காரி ஆயிட்டால அதாண்டி உனக்கு ஆத்திரம். ஆமா நீயே போய் எல்லார்கிட்டயும் ஊர் ஊரா சொல்லு. ஆ பாரு நல்லா ஆள. ஏக்கா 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 எங்க இருக்க? குந்தாணி எப்படி தள்ளி விட்டுட்டு போறா பத்தியா? அடே உமாலே ஏக்கா, ஏய் லா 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 லா. ஏக்கா அடியாத்தி, என்னடி உமாலே, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு வர? ஊருக்குள்ள என்ன நடக்குது நீ ஒண்ணுமே தெரியாத இங்க அடுப்படிக்கல உட்காந்து பாட்டு படிக்கிற. ஆண்டி என்னாச்சு? எவ்வளவு யாரையாவது இழுத்துட்டு ஓடிட்டாளா? இழுத்துட்டு ஓடலக்கா, இழுத்துட்டு வந்திருக்காங்க. என்னடி சொல்ற? யாரு? எல்லாம் உன் குடும்ப விஷயம் தான், உனக்கே தெரியாத மாதிரி நடிக்கிற. என் குடும்ப விஷயமா? என்னடி என்ன சொல்ற புரியலையே.
இக்கா, அந்த வசந்தி புருஷன் ராம இருக்காரு பாரு, அவரு ஏதோ ஒரு பொண்ணை கூட்டு கொண்டாந்து வீட்டுல வச்சு குடும்பம் பண்றாரு.
என்னடி நெசமாவா?
ஆமாக்கா, பாவக்கா வசந்தி காலையில இருந்து ஒரே சத்தம். என்னடா நானும் எட்டி பாக்குறேன், ஏதோ ஒரு பொண்ணுக்கா. அவங்க பிள்ளைகளை பாத்துக்கிறதுன்னா, அவங்க மாமியாருக்கு சோறு கொடுக்கறது என்ன, அந்த ராமானனை பாத்துக்கிறதுக்கு என்ன, எப்பப்பப்பா காலையில இருந்து வீட்டுக்கு வாசலுக்கும் அவ்வளோ வேலை அழகா செய்யுதுக்கா. எங்க இருந்து கொண்டு வந்தாருன்னு தெரியல. வசந்தி வாயடிச்சு போயிருக்கா.
ஏண்டி ஆயிரமே இருந்தாலும் ஒரு ஆம்பளை இப்படி இல்லாம பண்ணலாம்? கட்டின பொண்டாட்டி இருக்கையில இன்னொருத்தையும் கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்கிறதா? ஏடி எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. ராம தம்பி நான் என்னென்னவோ நினைச்சேன், இப்படியா? என்னதான் வசந்தி கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் ஏதோ அவளுக்கு புத்திமதியை சொல்லி அவளை நல்ல குடும்பம் பண்ண பாருன்னு நினைச்சேன். ஆனா எவ்வளவு ஒருத்தி இழுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஐயோ நாக்கு கூசுது சொல்லவே.
ஆமாக்கா, நாம என்ன பண்ண முடியும்?
என்னடி இப்படி சொல்றமாலே? பாவண்டி, வசந்தியே நம்மள மாதிரி ஒரு பொண்ணு, அவ வாழ்க்கை வீணாவறத பார்த்துட்டு நாம அப்படியே இருக்கிறதா? அவ அவ வாடி, இன்னைக்கு ஒரு கையை பார்க்கணும். இல்ல இல்ல இப்படியே இதை சும்மா விடக்கூடாது. இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு. என்ன வசந்திக்கு கேட்க ஆள் இல்ல நினைச்சுக்கிட்டு பண்றாரு அந்த ராம தம்பி. வசந்தியை காட்டி எவடி இருக்கா சொல்லு.
ஆமாக்கா, வசந்தி எனக்கு பிடிக்காதுதான், இருந்தாலும் இப்படியெல்லாம் செய்யறது ரொம்ப பாவம்க்கா.
ஆமா பேசிக்கிட்டே இருந்தா என்ன? வா நேரா வீட்டுல போய் கேட்டு அவளை இழுத்து வெளியே விட்டுட்டு வசந்தியை உள்ள விடலாம்.
சும்மா விடக்கூடாதுக்கா இத. ஒத்துக்கு ரெண்டு பேரும் இல்ல, நாலஞ்சு பேரா போய் சேர்ந்து கேட்கலாம் வாக்கா. அநியாயத்தை தட்டி கேட்கணும் நாம தான். நம்ம கண்ணு முன்னாடி அநியாயம் நடக்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது. வசந்திக்கு நாம தான் ஆதரவு.
பொண்டாட்டி இல்லனா வப்பாட்டி வச்சுக்கோங்களா. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் வச்சு விளக்கமத்துல வெளு வெளுன்னு விளக்கம் விட மாட்டேன். எடிட்டு அந்த விளக்கமத்த? ஆலே நீங்க பேசிக்கிட்டு இருந்தது ரொம்ப நேரம் நானும் காதுல தான் வாங்கினேன்.
அதான் எங்களுக்கு நல்லா தெரியுமே, அப்புறம் என்ன?
நானும் வர வாடி. போங்கத்த போங்கத்த. ஆயிரம் தான் நம்ம அடிச்சுக்கிட்டாலும் உதச்சுக்கிட்டாலும் நம்ம பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா நாம தான் முன்னாடி நிக்கணும். நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டி அந்த வசந்தி அவனுக்கு என் கண்ணு முன்னாடி அவ வாழ்க்கை வீணா போறத நான் எப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறது சும்மா? எந்த சிரிக்கி அவ, எந்த ஒரு காரியம் அவ? வா வா வா.
அதான் தெரியலையா, போனா தானே தெரியும். போ.